ஹாய், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு பால்கனியில் சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாமா? பூக்களோட சீசன் ஆரம்பிச்சிருச்சு. அதாவது செவ்வந்தி பூவோடது. நம்ம வீட்டு பால்கனியில் ஒரே ஒரு செடி எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு பாருங்கள். இந்த செடி நம்ம வீட்டில் 3 வருஷமாக இருக்குது. இது ஒரு கட்டிங்ஸ் தான் 3வது வருஷம் வச்சேன். அந்த கட்டிங்ஸ் வந்து சூப்பராக தழைஞ்சு கொஞ்சமாக பூ கொடுத்துச்சு. போன வருஷம் 1000க்கு மேலே பூ நான் கட் பண்ணி எடுத்தேன். அந்தளவுக்கு செடி முழுக்க பூவாக இருந்தது. இப்போ அதே செடி அதிலேருந்து சின்ன சின்ன கட்டிங்ஸ் எடுத்து 2-3 பாட்டுக்கு நான் மாற்றி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இது வந்து எவ்வளோ பூத்துருக்கு அப்படின்னு. நல்ல ஒரு கலர். இது வந்து நாட்டு செவ்வந்தி. நாட்டு செவ்வந்தியை பொறுத்தவரையில் கட்டிங்ஸ்லேயே வளரும். லைஃப் லாங் நம்ம அந்த செடியை நம்ம கேர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஹைப்ரிட் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு வருஷம் பூக்கும், அடுத்தது அந்த செடி பூத்து முடிஞ்சதும் பட்டு போயிடும். இது வந்து அப்படி கிடையாது. இது பூத்து முடிஞ்சதும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், கட் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இன்னொரு தொட்டியில் மாற்றினீங்கன்னா நிறைய செடியாகவும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நிறைய பிரான்ச்சஸ் வரும். அந்த பிரான்ச்சஸை நீங்கள் எடுத்து வச்சிங்கனாலும் புது புது செடியாக நிறைய உருவாக்கிக்கலாம். இப்போ வந்து இது வந்து நான் ஒரு சின்ன ஆயில் கேனில் தான் வச்சுருக்கேன். இது ரொம்ப சின்ன ஆயில் can தான், ரொம்ப பெருசுலாம் கிடையாது. அதுலேயே எவ்வளோ அழகாக பூ வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி செடிகளுக்கு நான் என்ன மாதிரி உரம் கொடுப்பேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இது வந்து டீ தூள் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து கடுகு புண்ணாக்கு. இது வந்து நம்ம காய்கறி கழுவுன தண்ணி, அதாவது காப்பி போட்டது, அதாவது சீனி கலக்காத எல்லாமே, அது அச்சு வெல்லம், கருப்பட்டி, பனங்கல்கண்டு, இந்த மாதிரி என்ன யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அது எல்லாமே இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து அரிசி களைஞ்சது, அந்த மாதிரி கிச்சனில் காய்கறி எல்லாம் க்ளீன் பண்ண அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் புண்ணாக்கும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் தண்ணியை மிக்ஸ் பண்ணியும் ஊற்றிக்கலாம், இல்லை இந்த மாதிரி இது மட்டுமே ஊற்றுனாலும் ஊற்றிக்கலாம். நான் இந்த மாதிரி தான் டெய்லி ஊற்றுவேன். பட் இந்த டீ பொடி வந்து வீட்டில் வந்து பயன்படுத்தாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா இதை வந்து நம்ம இதில் பயன்படுத்திக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூனை நான் அந்த மாதிரி போட்டு விட்டுப்பேன். கொஞ்சம் புண்ணாக்கும் இதில் போட்டுட்டு இந்த தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணியை அப்படியே ஊற்றி விட்டுடலாம், அவ்வளோதான். இப்போது இந்த புண்ணாக்கை இதில் கரையவும் வச்சுருக்கேன். இதில் வந்து என்ன புண்ணாக்கெலாம் போட்டிருக்கேன் அப்படின்னா கடுகு புண்ணாக்கும் கடலை புண்ணாக்கு ரெண்டும் சேர்த்து போட்டிருக்கேன். ஸோ அதனால் இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் தான். எப்பயுமே ரெகுலரெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். எப்போ ஃப்ரீ டைம் இருக்கோ அந்த டைமில் நான் கொடுத்துப்பேன். பட் ஆனால் அது அந்த சீசன் வந்ததும் நம்ம செடி எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நாட்டு செவந்திகளை வாங்கி வைங்க. எல்லா கலர்லேயுமே வச்சிங்கன்னா பார்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன 2 கலர் இருக்குது, அது இன்னும் பூ வரல. இதுதான் ஃபஸ்ட்டு பூத்துருக்கு. இப்படி ஒவ்வொரு பூச்செடிகளுக்கும் ஒவ்வொரு விதமான கம்போஸ்ட் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.